வணக்கம் நண்பர்களே. மரக்கிளையில் நேரடியாக வேர் பிடிக்க வைக்கும் முறை, இதை பற்றி நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. அதோட அதை பற்றின ஒரு சின்ன தொகுப்பு இப்போது பண்ண போகிறோம். மரக்கிளையில் வேர் பிடிக்க வைக்கிற மெத்தேட் எப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் நார், பொடியான தென்னை நார், அப்புறம் செம்மண், ரெண்டையும் கலந்துக்கோங்க. ஈரப்பதத்தோடு வச்சுக்கோங்க. அதை வந்து இப்போது எப்படி நம்ம செய்ய போகிறோங்கிறத ஒரு சின்ன தொகுப்பு நான் காமிக்க போகிறேன். எப்படி மண் கட்டி வர்றதுங்கிறத பற்றி நான் உங்களுக்கு செயல்முறை விளக்கம் சொல்ல போகிறேன், பார்த்துக்கோங்க. இந்த ம மரக்கிளையில் தோள்பட்டையை ஒரே அளவாக இருபுறமும் வெட்டி எடுத்துக்கோங்க, ரவுண்ட் ஷேப்பில். ஜூமிங்கில் காமி. ஒரு மூணுலேருந்து நாலு சென்டிமீட்டர் அளவுக்கு தோள்பட்டையை சீவிடுங்க, அதாவது மரத்தோட பட்டையை.
எங்கே போனாலும் சாஞ்சிக்கணும்.
இந்த முறையில் எந்த எந்த அளவு தடிமனான மரக்கிளைகளையும் வேர் பிடிக்க வைக்க முடியும். தெரியுதா?
ம்.
இந்த மாதிரி முழுசா முழு பகுதியுமே வந்து சீவி வெளியில் எடுத்துருங்க, எல்லா பகுதிகளும். அதாவது ரவுண்ட் ஷேப்
ம்.
கட் பண்ணிக்க. இப்போ அதை போல் தொடர்ந்து உருண்டை வடிவில் வந்து இந்த மரக்கிளைய மேல் பட்டையை மட்டும் உரிச்சு எடுத்துருங்க. நல்லா மேல் பட்டை இல்லாத அளவுக்கு சீவிடுங்க. நீங்கள் வெட்டக்குள்ளே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த ஓரத்தில் இருக்கிற பகுதிகள் வந்து அடிபடாமல் ஒரே அளவாக மேல் பட்டையை சீவி எடுத்துருங்க. இப்போ நம்ம இந்த முறையில் எந்த மரத்தை பய நம்ம வேர் பிடிக்க வைக்கிற முறைக்கு பயன்படுத்துகிறோம்னா எலுமிச்சை மரம். எலுமிச்சை மரத்துலேருந்து எல்லா வகை மரக்க மரங்களையும் இந்த முறையில் வந்து நம்ம மண் கட்டி விட முடியும், வேர் பிடிக்க வைக்க முடியும். இந்த மாதிரி கட் பண்ணிட்டு அப்புறம் பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்துக்கோங்க.
ம்.
பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்து ரெண்டு பக்கமும் வந்து ஒரு அளவு வச்சுக்கோங்க. ஏதாச்சும் ஒரு அளவில் இந்த அளவு வச்சுக்கோங்க. மண் உள்ள நிரப்புற அளவு வந்து விட்டுட்டு மீதி பகுதியை வந்து டேப் போட்டு ஒட்டிடுங்க. மண் வெளியே போகாத அளவுக்கு டேப்பை ஒட்டிடுங்க. டேப் கொண்டு ஒட்டிட்டு ரெண்டு பக்கமும் அந்த மாதிரி ஒட்டுங்க. இப்போ இதுக்குள்ளே தான் நம்ம மண் நிரப்ப போகிறோம்.
டேப் இருந்தால் ஒட்டுங்க, அல்லது ஏதாச்சும் கயிறு போட்டு கட்ட முடியும்னாலும் கட்டிடுங்க. இப்போ இதுக்குள்ளே நம்ம வந்து நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற தென்னை நார் மண் கலந்த கலவையை நிரப்ப போகிறோம். ரொம்ப ஈரப்பதம் இல்லாமல் ஓரளவுக்கு தண்ணி வடியாத அளவுக்கு ஈரப்பதமாக தென்னை நாரையும் செம்மண்ணையும் சரியளவு கலந்துக்கோங்க.
ஜூம் பண்ணி என்ன அவர் அவர்
இப்போ நம்ம ஒட்டி இருக்கிற பிளாஸ்டிக் பேப்பருக்குள்ள அந்த கலவையை, தென்னை நாரும் செம்மண்ணும் கலந்த கலவையை நிறைங்க. கீழே கீழே இருக்கிறது நார் எடுறோம்.
ஏய்.
நம்ம கிளையில தோல் சீவன பகுதிகளில் முழுமையாக காற்று அந்த பகுதிக்கு உள்ளே புகாத அளவுக்கு வந்து இந்த கலவையை, அதாவது தென்னை நார் செம்மண் கலவையை நிரப்பணும். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு வந்து உள்ள மண்ணையும் தென்னை நாரையும் நிரப்புறோமோ அந்த அளவுக்கு வந்து வேர் பிடிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகும். இன்னொன்று, வேர் வந்ததுக்கப்புறம் வந்து வேகமாக வேரும் பரவி இருக்கும். நம்ம குறைந்த மண் வச்சிருந்தோம்னா நம்ம எதிர்பார்க்குற மாதிரியான வேர் வந்து வராது, லேட் ஆகும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்ச பகுதிகள் முழுசும் வந்து மண் கலந்த தென்னை நாரை நிறைச்சிட்டோம். இப்போது இந்த பிளாஸ்டிக் பேப்பரை மீதம் உள்ள பகுதியை இறுக்கமாக காற்று உள்ளே புகாத அளவுக்கு வந்து இறுக்கமாக போட்டு ஒட்டினாலும் சரி, இல்லை கயிறு போட்டு கட்டி விட்டீங்கனாலும் சரி, நான் வந்து இப்போ ஒட்டிட்டு இருக்கேன். மண் வந்து எல்லா பக்கமும் சரியளவு வந்து நிறைஞ்சிருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் என்னன்னா காற்று உள்ளே போகக்கூடாதுன்றதுனால வந்து முழுமையாக எல்லா பகுதியும் ஒட்டி விடுறது நல்லது.
இப்போது ஒட்டியாச்சு. இதுக்கு மேலே வந்து நீங்கள் ஒரு வெள்ளைத்தாளையோ அல்லது கருப்பு காகிதங்களையோ அலுமினியம் தகடுகள் அந்த மாதிரி பேப்பர் கூட ஒட்டி விடலாம். ஏன்னா சூரிய வெப்பம் வந்து மேலே படுறதுனால ஆவியாதல் நடந்துடும். அதனால அந்த முறையை தடுக்கணும்னா ஒட்டி விடலாம். முடியலன்னா இப்படியே கூட விடலாம், ஒன்றும் தவறு இல்லை. பண்ணிக்கலாம். டேப் போட்டு இறுக்கமாக ஒட்டிட்டு அதுக்கு மேலே அந்த கவர் வந்து அடிபடாமல் இருக்கிறதுக்கோ வெயிலில் பட்டு கிழிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக இன்னொரு கவர் எக்ஸ்ட்ரா சுற்றும். இந்த எக்ஸ்ட்ரா கவருக்காக பதில் நீங்கள் வெள்ளை கலரில் உள்ள பேப்பரையோ பிளாஸ்டிக் பேப்பரையோ அல்லது அலுமினியம் பேப்பரையோ எதனாலும் சுற்றி விடலாம். என்ன காரணம்னா இது இன்னொரு கவர் போட்டு மேலே மூடக்குள்ள வந்து காற்றத்தை தடுக்க முடியும். முக்கியமாக வந்து உள்ள காற்றோட சுத்தமாகவே இருக்கக்கூடாது அப்படின்றதுனால, ப்ளஸ் வெயிலில் படும்போது வந்து பேப்பரை வந்து கிழிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு, பறவைகளோட எது கொத்தி கிழிச்சு விட்டுருச்சுன்னா வேர் வராது காற்றோட்டம் பட்டுச்சுன்னா அப்படின்றதுனால இந்த மாதிரி ஒரு மெத்தேடில் கயிறு போட்டு கட்டி விட போகிறோம்.
டெவலப் பண்ண இது கிழிச்சு போட்டுனுக்கலாம்ல, அதுதான் கரெக்டாக ஒரு.
சும்மா இது ஒரு இதுக்காக தான், பாதுகாப்புக்காக தான். இந்த மாதிரி கட்டணுங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது.
இவனு மூஞ்சி தெரியல, அவ அவ கண்ணா மூஞ்சி மட்டும் நல்லா தெரியுது.
இந்த மாதிரி காற்று புகாத அளவுக்கு வந்து இறுக்கமாக கட்டி விட்டுருங்க. இப்போது மரக்கிளையில நம்ம மண் கட்டி விட்டுட்டோம். தென்னை நார் கலந்த மண் கட்டி விட்டுருக்கோம். இது வேர் பிடிக்கிறது எவ்வளோ நாள் ஆகும்னா குறைஞ்சது ரெண்டரைலேருந்து மூணு மாதங்கள் ஆகும். மூணு மாதங்கள்னா ஒரு தொண்ணூறு நாட்கள். தொண்ணூறு நா தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு வந்து இந்த கிளையை நம்ம இந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா கண்ணாடி தாள்களை நாம் சுற்றி விட்டுருக்கோம். வெள்ளை கலரில் வந்து வேர் உற்பத்தி ஆயிருக்கும். அதாவது ரெண்டரை மூணு மாதங்களுக்கு பிறகு. அப்போ வந்து இந்த கிளையோட கட் பண்ணி பேப்பர் நீத்துட்டு வேற தொட்டிலையோ அல்லது நம்ம விருப்பப்பட்ட இடங்கள்லையோ வந்து இதை ஒரு மரமாகவே நட முடியும். இந்த தடிமண்ணுள்ள மரங்கள் வளர்றதுக்கு குறைஞ்சது ரெண்டு வருஷங்கள் ஆகும். ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த முறையில் வந்து குறைஞ்சது ஒரு மூணு நாலு மாதங்களில் வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மரமாகவே இதை வந்து நம்ம நட முடியும்.